Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to loan app Tamil. நான் உங்கள் விஸ்வநாத்.
நீங்கள் இந்த ஏழு நாள் அப்ளிகேஷனில் லோன் எடுத்திருக்கிறீங்களா? அதிலிருந்து உங்களால் மீண்டு வெளியில் வர முடியலையா அப்படின்னா அப்போ கண்டிப்பாக இந்த ஒரு பதிவு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். இருக்கும், அவ்வளவுதாங்க, பயனுள்ளதாக தான் இருக்கும். வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். Because இந்த வீடியோ பார்த்த உடனே ஓகே நம்ம வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு போகாமல் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Because இதெல்லாம் பண்ணுறதுனால உங்களுக்கே தெரியாமல் உங்களை மாதிரி மாட்டி தவிச்சிட்டு இருக்கக்கூடியவங்களை பாதுகாக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்ஷன் அப்படின்றது தான் இதை நம்ம சொல்லலாம். ஓகேங்க, நீங்கள் எந்த அளவுக்கு இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. ரொம்ப சுலபமாக அதிலிருந்து வெளியில வந்துடலாம். ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன்காரன் எப்படிலாம் முதல்ல வேலை செஞ்சிருக்கான்? Because நான் வந்துட்டு ஒரு ஆறு ஏழு எட்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுலேருந்தே இதை பற்றி ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன், பார்த்துட்டு தான் இருக்கேன், நிறைய பேர்கிட்ட பேசிட்டு தான் இருக்கேன். ஸோ இந்த டைம்ல இருந்து இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எப்படி மக்களை வந்துட்டு பிடிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த மாதிரி மக்களை மட்டும் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதிகமாக பயப்படக்கூடியவங்களை தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த காசு அப்படின்றது பணம் போனாலும் பரவாயில்ல, என் மான மரியாதை முக்கியம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறவங்களுக்கு ஸோ இது வந்துட்டு மிகப்பெரிய ஒரு அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன்காரங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல உங்களை ஒரு சின்னதாக ஒரு பயமுறுத்தி பார்ப்பாங்க. அதாவது நான் வாட்ஸ்அப்புக்கு கால் பண்ணிடுவேன், மெசேஜ் பண்ணிடுவேன், இந்த மாதிரி உன் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கால் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி சின்னதாக ஒரு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அந்த விஷயத்த சொல்லி தான் ஆரம்பிப்பாங்க. அப்போ நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்க? ஓ ஐயோ வேணாம்ப்பா, பண்ணிடாதப்பா, என் வாழ்க்கை முடிஞ்சிடும், ஐயோ வேணாம் அசிங்கமாயிடும், சொந்தக்காரன் என்ன நினைப்பான், அவன் என்ன நினைப்பான் அப்படின்ற மாதிரி நீங்கள் பயப்படுறீங்களான்னு பார்ப்பாங்க. அப்போ நீங்கள் பயப்படும் பொழுது உங்களை நல்லா கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்குது அப்படின்றத பார்ப்பாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கள் கொடுக்கணும். கொடுத்தாதான் அவனால் செக் பண்ண முடியும். ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கள் கொடுக்காம அவனால் அதை பண்ணவே முடியாது. Because அதனால தான் நம்ம அடிக்கடி சொல்லுவோம், அவன் பண்ணால் ஃபோன் எடுக்காதீங்க, எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணாதீங்க, கொஞ்ச நாளைக்கு செல்லை ஆஃப் பண்ணி வச்சிருங்க, எந்த ரெஸ்பான்ஸ் எந்த அன்னோன் நம்பர்லேருந்து வந்தாலும் பண்ணிக்காதீங்க, வாட்ஸ்அப் மெசேஜை வியூ பண்ணி பார்க்காதீங்க அப்படின்றத நம்ம சொல்லியிருப்போம். ஏன்னா அவனுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு ஆள் வேணும். இப்போ ஒருத்தர்கிட்ட பேசினாதான் அவங்க யார் என்னன்றதை கண்டுபிடிக்க முடியும். ஒருத்தர் பேசாமலேயே நம்ம வந்துட்டு அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா இல்லை அவங்கள்ட்ட என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கணும்னா நம்ம என்ன மேஜிக்காக பண்ண போகிறோம்? கிடையாது. ஸோ அவன் உங்கள்கிட்ட பேசுவான், அந்த பேசி உங்களுடைய தாட்ல இருந்து எல்லாத்தையும் வாங்கிப்பான். நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்க, உங்களுடைய ரிலேட்டிவ்க்கு பயப்படுறீங்களா, இல்லை யாருக்காவது பயப்படுறீங்களா, ஆஃபீஸ்க்கு பயப்படுவீங்களா, ரிலேட்டிவ்க்கு பயப்படுவீங்களா அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவன் எல்லாருக்குமே சொந்தக்காரங்களுக்கு கால் பண்றேன்னு சொல்ல மாட்டான், ஆஃபீஸ்க்கு கால் பண்றேன்னு சொல்லுவான் ஒருத்தருக்கு, சொந்தக்காரங்களுக்கு கால் பண்றேன்னு சொல்லுவான், சிலது வந்துட்டு உன் ஒய்ஃபுக்கு கால் பண்றேன்னு சொல்லுவான். இந்த மாதிரி மாத்தி மாத்தி தான் அவன் வந்துட்டு சொல்லுவான்.
ஏன்னா அவங்க எங்க போனா பயப்படுவாங்க அப்படின்றது அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வேலையில பிரச்சனை, அந்த மாதிரி பிரச்சனைனா ஒவ்வொரு வார்த்தையா சொல்லிக்கிட்டே வருவாங்க. பாரு, உன் சொந்தக்காரன் கால் பண்ண போறேன், இவங்களுக்கு கால் பண்ண போறேன், அவங்களுக்கு கால் பண்ண போறேன் அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு ஒரு இடத்துல நீங்க யோசிச்சு, ஆஹ் இந்த மாதிரி இவங்களுக்கு மட்டும் பண்ணாத, தேவையில்லாதெல்லாம் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அவனுக்கு தெரிஞ்சா என்ன, ஊரெல்லாம் டமக்காரன் அடிச்சிடும், எனக்கு அசிங்கமாயிடும் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ அந்த இடத்த புரிஞ்சுக்கிட்டு அவன் என்ன செய்வானா, அடுத்தது அவ்வளவுதான், அதுல இருந்து நான் இவங்களுக்கு கால் பண்றேன், இவங்களுக்கு மெசேஜ் பண்றேன், இந்த மாதிரி வந்துட்டு கால் பண்ணிடுறேன், மெசேஜ் பண்ண உன்னை பத்தி தப்பு தப்பா சொல்றேன், இல்லை பணத்தை கட்டு அப்படின்ற மாதிரி சொல்லி இப்படிதான் உங்கள்கிட்ட வந்து பணம் கொடுக்குறான். அப்போ நம்ம அவங்ககிட்ட பேசினாலே சின்ன ஒரு ட்ரிகர் ஆயிடுவோம் நம்ம. அதாவது இவன் என்ன சொல்றான் எது சொல்றான்னு கேட்போமே அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டி நமக்குள்ள இருக்கும். அவன் என்னதான் பண்றான்னு தெரிஞ்சுக்கலாமே அப்படின்றது இருக்கும். ஆனா ஒரு சில விஷயங்கள் நமக்கு தெரியாம இருக்கிறது தான் நல்லது. ஸோ அதுக்கு நம்ம இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷன்ல நமக்கு அந்த அளவுக்கு பக்குவம் இருக்காது, நம்ம எப்படி நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்றது நமக்கு தெரியாது. அதனால நம்ம என்ன பண்ணிடுவோம்னா ஓவரா ரியாக்ட் பண்ணிடுவோம், இல்லை அதை இப்பயே சரி பண்ணி ஆகணும் அப்படின்றதுக்காக காசு பணத்தை தூக்கி இறைச்சிருவோம். இப்படிதான் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் நாற்பது லட்ச ரூபா வந்துட்டு கொடுத்துருக்காரு. நாற்பது லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. ஸோ அவர் ஜுவல் பிசினஸ் ஏதோ பண்ணிட்டு இருக்காரு, ரீட்டைல் பண்ணிட்டு இருக்காரு போல. ஸோ நாற்பது லட்சம் அப்படின்றத வந்துட்டு அப்படியே கொடுத்துருக்காரு அவன்கிட்ட. கொஞ்சம் கொஞ்சமா சிறுக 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 போட்டு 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 நாற்பது லட்ச ரூபா. சரி, ஓகே. அதுல இருந்து அவர் வெளியில வந்தாரு. அதுக்கு நம்ம தான் காரணம் அப்படின்றதுனால அவர் என்ன செஞ்சாருன்னா, ஸோ இது போல எனக்கு ஒரு செல் அப்படின்றது கிஃப்ட் கொடுத்தாரு. அவர் யூஸ் பண்ணிட்டு இருந்த செல் தான். ஏன்னா அந்த டைம்ல என்கிட்ட காசு இல்லை பிரதர், இது முதல்ல வந்திருந்தீங்கன்னா நான் என்னென்னமோ உங்களுக்கு எல்லாம் செஞ்சிருப்பேன் அப்படின்னு சொன்னாரு. நான் அதுக்காக இந்த சேனலை ஆரம்பிக்கல, நான் இதில் மாட்டினேன், என்ன மாதிரி யாரும் மாட்டிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஆரம்பிச்சது தான் என்னுடைய சேனல் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். ஓகே பிரதர், ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிட்டு ஓகே, அதுக்கப்புறம் அவ்வளோதான், அவர் ஃப்ரீ ஆயிட்டாரு, ஜாலி ஆயிட்டாரு. அப்போது இவன் நம்மளைய ட்ரிகர் பண்றதுக்காக என்ன விஷயம் வேணா பண்ணுவான். அந்த கியூரியாசிட்டியில நம்ம என்ன பண்ணுவோம், அவன் சொல்லக்கூடிய விஷயங்களை காதுல வாங்கிடுவோம், இல்லை அவன் அனுப்பின போட்டோவை பார்த்துருவோம். இதெல்லாம் பார்த்த உடனே நமக்கு ஒரு ட்ரிகர் பாயிண்ட் வந்துடும். அந்த இடத்துல நம்ம காசு கட்டிடலாம், இல்லை எப்படியாவது இவனை ஆஃப் பண்ணணும் அப்படின்றதுக்காக சில முயற்சிகள் அப்படின்றத நம்ம எடுப்போம். பட் அந்த சில முயற்சிகளை வச்சுதான் அவன் பல லட்சங்கள் பல கோடிகள் அப்படின்றத சம்பாரிச்சுட்டு இருக்கான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கல. ரெண்டாவது, நீங்க எந்த தப்பும் பண்ணல, லோன் எடுத்தது தப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, லோனு தெரிஞ்சு எடுத்திருக்கீங்களோ தெரியாம எடுத்திருக்கீங்களோ தப்பு கிடையாது. உங்களுக்கு ஒரு நீடு இருந்திருக்கு, நீங்க போய் எடுத்திருக்கீங்க, அவ்வளவுதான். ஸோ இது எப்படி தெரியுமா இருக்கு, ஒருத்தவங்க வந்துட்டு ஒரு குளிச்சுட்டு இருக்காங்க, அந்த ஒரு அந்த வீடியோ எடுத்து அவன் போட்டுட்டா இந்த பொண்ணு மேலதான் தப்பு, இல்லை இந்த பையன் மேலதான் தப்பு, இவன் வந்துட்டு ஏன் இப்படி குளிச்சுட்டு இருந்தான், அவன் பிரைவேட்டா அவன் என்ன வேணா பண்ணுவாங்க, அதை ஒருத்தன் வீடியோ எடுத்து போறான்னா அவன் எவ்வளவு பெரிய கேவலமான மனநிலை கொண்டவனா இருப்பான் அப்படின்றதான் யோசிக்கணும். அதுதான் அதைத்தான் இந்த சமுதாயமும் வந்து ஊக்குவிக்கணும். ஏண்டா அந்த பொண்ணு இது பண்ணுதுன்னா நீ ஏன்டா அதை எடுத்து வெளியில விட்ட, அந்த பொண்ணுக்கு உனக்கு லவ் ஃபெயிலியர்னா நீ ஏன்டா அதை பண்ணுன, நீ ஏமா அதை பண்ணுன அப்படின்ற மாதிரிதான் கேட்கணும். ஆனா இங்க நிறைய பேர் ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா, எல்லாம் எப்படி இருக்குது பாரு, எல்லாம் எல்லாம் கலியுக காலம், நம்ம என்ன குளிக்கலாம்னு மூடிக்கிட்டா குளிக்கிறோம், அது வேற விஷயம், சரி அதுக்குள்ள போவேன்னா அந்த மாதிரி போட்டோ அனுப்புறாங்க, தப்பான போட்டோ அனுப்புறாங்க, அதுக்காக சொல்றேன் நான்.
ஸோ அந்த தப்பான ஃபோட்டோ அனுப்பும் பொழுது என் மான மரியாதை என்ன ஆகுறது, என் கௌரவம் என்ன ஆகுறது அப்படின்னு யோசிக்கிறாங்களே தவிர, இந்த தப்பு நான் பண்ணல, இவன் இதை ஒருத்தருக்கு அனுப்பி, அது நானே பண்ணியிருந்தாலும் இதை ஒருத்தருக்கு அனுப்பி அவங்க என்ன தப்பா நினைக்கிறாங்கன்னா அப்ப அவங்க எவ்வளவு தப்பானவங்க எப்படி யோசிக்கணும். எனக்கு ஒருத்தவங்க வந்துட்டு முதல்ல ஒரு போட்டோ அனுப்புனா இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன்காரன், உடனே நான் சொன்னேன், டேய் அவங்களுடைய போட்டோ எனக்கு எதுக்குடா அனுப்புற நீ, அதுவும் தப்பு தப்பா எடிட் பண்ணி அனுப்புற நீ, எனக்கு எதுக்குடா அனுப்புற நீ அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்ககிட்ட சண்டைக்கு போனேன். Because எனக்கு இந்த புரிதல் இருக்கு, இதுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி எனக்கு அந்த புரிதல் இருக்கும். ஒவ்வொரு இண்டிவிஜுவல் லைஃப் அப்படின்றது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அவங்க தண்ணி தம்மு எதுவாக இருந்துட்டு போதும் அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அது அவங்களே தான் பாதிக்க போகுது. அவங்க விருப்பப்படி அவங்க என்ன வேணா செஞ்சுக்கலாம். ஸோ because இது வந்துட்டு ஜனநாயகம், அதாவது மக்களாட்சி அப்படின்றதுனால இது அவங்களுடைய விருப்பம் தான் அப்படின்ற மாதிரி அதை நான் பெருசாக கேர் பண்ணிக்க மாட்டேன். அது அவங்களோட விருப்பம், அடிச்சுட்டு போறாங்க போப்பா அப்படின்ற மாதிரி. ஸோ இது மாதிரி வந்துட்டு எல்லாருமே யோசிச்சுட்டாங்க அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா இங்க வந்துட்டு இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. அவங்க யோசிக்கிறாங்களோ இல்லையோ நீங்க விட்டுருங்க, முதல்ல நீங்க யோசிங்க. உங்களுக்கு இது மாதிரி நடந்துட்டு இருக்கா, அப்ப அது ஏன் தப்பு இல்லைன்றதை ஸ்ட்ராங்கா நீங்க பிலீவ் பண்ணீங்கன்னா தான் இவன் என்ன பண்ணாலும் அதை பத்தி நீங்க கேர் பண்ண மாட்டீங்க. நீங்க கேர் பண்றீங்க அப்படின்றதுக்காக தான் அவன் இவ்வளவு விஷயங்களை பண்ணிட்டு இருக்கான். அப்போ ஏழு நாள் அப்ளிகேஷன்ல லோன் எடுக்கிறது தப்பு கிடையாது. தெரியாம எடுத்துட்டீங்க, தெரிஞ்சு எடுத்தா தப்பு தான், தெரியாம எடுத்துட்டீங்க. தெரியாம எடுத்ததுக்கு அப்புறம் அவன் இதை பண்றான் அதை பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. பணம் தர தேவையில்லை, அவனால லீகலா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அவனால இல்லீகலாகவும் ஒன்றும் பண்ண முடியாது. அவனால என்ன பண்ண முடியும், இந்த மாதிரி போட்டோ அனுப்புவான், கால் பண்ணுவான். அது கொஞ்ச நாள் நீங்க ரெஸ்பான்ஸே பண்ணீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், அவன் அந்த பக்கமே வரமாட்டான், அடுத்த ஆளை பார்த்துட்டு போயிட்டே இருப்பான். ஸோ இப்படிதான் இந்த மாதிரி ஏழு நாள் அப்ளிகேஷன் வந்து வெளியில வரணும். அவங்கள்ட்ட பணம் கொடுத்துட்டா உங்களால வெளியில வர முடியாது. இதுல லோன் எடுத்துட்டா பயப்படணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. ஸோ வேற ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.